இன்னைக்கு நம்ம பாதாமோட நன்மைகள் என்னன்னு பார்க்க போகிறோம். பாதாம்னாலே அதில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஊற வச்ச பாதாமில் ஏகப்பட்ட நன்மைகளா? வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். நாலு இல்லை அஞ்சு பாதாம் எடுத்துக்கோங்க. ஓவர் நைட் தண்ணியில் வந்து ஊற போட்டுருங்க. அந்த ஓவர் நைட்டில் அமேசிங் சேஞ்சஸ் அங்கே நடந்து காலையில் வந்து ரெடியாக இருக்கும். அதை வந்து தோலை மட்டும் எடுத்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாம் அந்த பாதாமை. இப்படி நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நான் சிம்பிளாக சொல்கிறேன். நமக்கு டைஜஸ்டிவ் ஆகுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் இல்லைன்னா மார்க்ஸ் வந்தால் டாக்டர் கிட்ட போனால் அவங்க சஜஸ்ட் பண்ணுறதே விட்டமின் இ டேப்லெட்டு தான். அதுக்கு பதிலாக நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பாதாம் வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஃபேஸுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இது தாராளமாக எடுத்துக்கலாம். ப்ரெக்னன்சி விமன்ஸ் எடுத்துக்கலாம். அவங்க எடுத்துக்கிறனால பேபிக்கும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சத்துக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அப்புறம் ஏன் யோசிக்கிறீங்க? நீங்களும் டெய்லியும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆரோக்கியமாக இருங்க.